உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல.
சென்னை அண்ணா சாலையில் செட்யூல்டு இன கூட்டணி சார்பில் தமிழக அரசுக்கு கோரிக்கைகள் முன்வைத்து பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசியதாவது.
செட்யூல்டு இன கூட்டணி சார்பில் இந்த பிரஸ் மீட்டுக்கு வந்திருக்கும் அனைத்து மீடியாக்களுக்கும் எங்களது மாலை வணக்கம் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போது இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கும் என் பேர் JP Nagabhushanam, scheduled இன கூட்டணிக்கு அமைப்பாளராக உள்ளேன் மற்றும் டாக்டர் அம்பேத்கர் ஜனநாயக பேரவைக்கு தலைவராக இருந்து வருகின்றேன். நமது நண்பர் ஓ ராஜேந்திரன் அவர்கள் அம்பேத்கர் மக்கள் சக்தி தலைவர், சேவரத்னா சி ராஜேந்திரன் அவர்கள் குடிசை மக்கள் முன்னேற்ற கழகம் தலைவர், டி அந்தோணி அவர்கள் தலைவர், சேவை கரங்கள் மனிதநேய மக்கள் கழகம். எங்களது அமைப்பு சார்பில் தமிழக அரசுக்கு சில கோரிக்கைகள் வைக்கின்றோம். அவை என்னவென்றால், தமிழகத்தில் தொடர்ச்சியாக ஜாதிய வன்கொடுமைகள் நடைபெற்று வருகின்றன. அவை தடுத்து நிறுத்த வேண்டும். மற்றும் சென்னையில குடிசை வாசிகளை அல்ல அகற்றி வெளியேற்றுகிறார்கள். அந்த விஷயத்தை தடுத்து நிறுத்த வேண்டும். மூன்றாவது, இந்த சமுதாயத்தை அழிந்து வரும் இந்த குடி மது ஒழிப்பு பூர்ண மதுவிலக்காக அமல்படுத்த வேண்டும். மற்றும் தாட்கோவில் லோன் தராங்க, அது பேங்க் அமிச்சா பேங்க் கொடுக்கறது இல்லை. அதனால தாட்கோல அவங்க டைரக்டாகவே ஒரு பேங்க்கு ஆரம்பித்து தாட்கோலை வழங்க வேண்டும் போன்ற மற்றும் மொத்தம் 10 கோரிக்கைகள் நாங்கள் வைத்துள்ளோம். இது சந்தர்ப்பங்க தாங்கள் இதன் மீது நடவடிக்கை எடுத்து தமிழக அரசுக்கு பரிந்துரை செய்யுமாறு உங்கள் அனைவரும் கேட்டுக்கொள்கின்றோம்.
செட்யூல்டு கூட்டணி சார்பாக தமிழக அரசுக்கு ஒரு 10 கோரிக்கை நாங்கள் வைக்கிறோம். அது பிரதான கோரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் தொடர்ச்சியாக இந்த சாதிய ஆணவ படுகொலை நடைபெறுது. அதை தடுக்கிறதுக்கான ஒரு புதிய சட்டம் ஒன்று இயற்றணும். அதுக்கடுத்தது பட்டியல் பழங்குடியின சமூக மக்கள் மீது நடைபெறும் வன்கொடுமையை தடுத்து நிறுத்த PCR act வன்கொடுமை சட்டத்தை முழுமையாக தமிழகத்தில் நடைமுறைப்படுத்தணும். ஏன்னா அந்த PCR இந்த முழுமையாக நடைமுறைப்படுத்தி இருந்தா இது போன்ற சம்பவங்கள் நடக்கிறதுக்கு தடுப்பு அணையா இருக்கும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காவல் நிலையத்திலேயே இது போன்ற செயல்லாம் செய்யாம இந்த வன்கொடுமை சட்டத்தை அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பட்டியலின மக்களை எதனா ஒரு பாதிப்பு ஏற்பட்டா பாதிப்புன்னு தெரிஞ்ச உடனே அது ஆட்டோமேட்டிக்கா வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் தான் அவங்க எஃப்ஐஆர் பதிவு பண்ணணும். ஆனால் அவங்க பதிவு பண்றது கிடையாது. அதனால அதை பதிவு பண்ணுறதுக்கு நாங்கள் அது ஒரு கோரிக்கை வைக்கிறோம். அதே போல இன்னைக்கு சென்னையில பல வருடமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற குடிசை மக்களை வந்து எந்த வித முன்னறிவிப்பு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறவங்களை எந்த ஒரு முன்னறிவிப்பு இல்லாம அப்புறப்படுத்துற வேலையை செஞ்சுட்டு உடனே காலி பண்ணி இங்க போங்கன்னு சொல்லிட்டு சில வேலைகள்லாம் செய்யறாங்க. அவங்களுக்கு கருணை மனப்பான்மையோடு இவங்க எதுவுமே செய்யறதில்லை. இதை முதல்ல தடுத்து நிறுத்தி அவங்களுக்கு போதிய நேரத்தை ஒதுக்கி கொடுத்து அதுக்கப்புறம் அப்புறப்படுத்துற வேலையை கூட அவங்க செய்யட்டும், அதை பற்றி ஒன்றும் கிடையாது. அதே போல தாக்கம் மூலியமா கொடுக்குற கடன்லாம் இன்னைக்கு தனியார் வங்கியிலோ இல்லை அவங்க சொல்ற அரசு வங்கியிலோ போயிட்டு கொடுத்தா அவங்க அந்த கடன் வழங்குறது கிடையாது, திருப்பி அனுப்பிச்சிடுறாங்க. அப்போ அது போன்ற சூழ்நிலை இருக்கும்போது தாட்கோ மூலியமாவே பட்டியலின பழங்குடிக்கான கூட்டுறவு சங்க வங்கி ஒன்று ஆரம்பிச்சு அது மூலியமா கடன் வழங்கணும்னு சொல்லி தாட்கோவுக்கு நாங்க இந்த கோரிக்கை முன்வைக்கிறோம். அதே போல பட்டியலின சமூக மாணவர்கள் படிக்கிற ஆதிர நலத்துறையில அவங்களுக்கு சரியான வசதி செஞ்சு தரணும், ஹாஸ்டல் வசதி. அதே போல அவங்க படிக்கிறதுக்கு கடன் வசதி, அதையும் வந்து துரிதமான சீக்கிரமான நடவடிக்கை எடுத்து அவங்களுக்கு அதை வழங்கணும்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கிறோம். அதே போல இந்த சமூகத்தை பட்டியலின சமூகத்துல இந்த பூரண மதுவிலக்கு இல்லாததுனால நிறைய பேர் குடிச்சு அழிஞ்சு இன்னைக்கு எங்க பார்த்தாலும் கஞ்சாவும் அபின்னு இதுமாரி மது இதை பற்றி பிளாக்கள் வைக்கிறது இது போன்ற சூழ்நிலை பார்த்தீங்கன்னா இந்த மக்களை தான் அதிகமாக தாக்குது. இதுக்கு முதல்ல இதை தடுத்து நிறுத்துறதுக்கான துரிதமான ஒரு வழி இவங்க எடுக்கணுன்றது நாங்கள் முறை கேட்டுக்கிறோம். அதுக்கு அடுத்ததுமா மின்சார இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாசமானா மின்சார வசூல் பண்றோம்னு சொல்லிட்டு இவங்க சொன்னாங்க. இந்த அரசு வந்து என்ன சொன்னாங்கன்னா மாசத்துல மீட்டர் கணக்கு எடுத்து அது மூலியமா மின்சார தொகை நாங்கள் வசூல் பண்ணிக்கிறோம்னு தான் சொன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் அதை இவங்க நடைமுறைப்படுத்தல. அதையும் சீக்கிரம் துரிதமாக பண்ணணும்னு நினைக்கிறோம். அதே போல மகளிருக்கு உரிமை தொகை வழங்குறாங்க. அந்த உரிமை தொகை வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வாங்க, சில பேர் வழங்காம வராங்க. இன்னைக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த இது தொடருது. எல்லாருக்கும் வழங்கணும்னு சொல்லி அதையும் நாங்கள் கேட்டுக்கிறோம். அதே போல தமிழ் அவசியம் போர்டு குடிசை மாற்று வாரிய நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தில் கட்டுகின்ற பில்டிங் நிறைய பேர் நிறைய இடத்துல இடிச்சு வச்சுக்கிறாங்க. அவங்க இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாடகை கொடுக்க முடியாம இந்த மக்கள் கஷ்டப்படுறாங்க. இதை அரசாங்கம் கவனத்துல கொண்டு உடனடியா இந்த நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் கட்டுகின்ற கட்டிடங்களை உடனடியா எவ்வளவு துரிதமாக கட்ட முடியுமோ கட்டி அந்த மக்கள் பயன்பாட்டுக்கு சீக்கிரம் வழங்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். அதே போல தமிழகத்துல முழுமையா பட்டியல் மக்கள் மீது தொடர்ச்சியாக நடைபெற வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்கு விரைந்து அந்த வழக்குகளை முடித்து குற்றவாளியை தண்டிப்பட வேண்டும் கேட்டுக்கிறோம். இதுதான் எங்களுக்கு செட்யூல்டு சார்பாக தமிழக அரசுக்கு நாங்கள் வைக்கக்கூடிய 10 கோரிக்கை.
திமுக முடிய போகுது, அஞ்சாவது ஆண்டு 4 வருஷம் எப்படி பண்ணாங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்து என்ன?
என்ன சொல்றீங்க?
அரசு எப்படி
அது ஒரு நம்ம சமுதாயத்துக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் செட்யூல்டு இன மக்களுக்கு வந்து ஆதரவாக இல்லை. அதுக்கு விரோத அரசியல் தான் இது. சொல்லப்போன சட்டம் ஒழுங்கு கூட சரியில்லையே, எங்க கெட்டு போச்சு.
சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கு தெரியுமா?
கம்ப்ளைண்ட் கொடுத்தா எடுக்கிறது இல்லை. ஜாதி வன்கொடுமை அதிகமாகி போச்சு. அதுவே சட்டம் ஒழுங்கு தெரியுது இல்லை. விஷயம் சொல்லவே தேவையில்லை.
இந்த கோரிக்கை மனுவை பற்றி நீங்க முதலமைச்சருக்கு எதனா கடிதம் மூலியமா
முதலமைச்சர் அனுப்பிச்சிருக்கிறோம், போன வாரம் அனுப்பிச்சிட்டோம்.
இந்த அடுத்த கட்ட நடவடிக்கையா நீங்க எந்த மாதிரி செய்யலாம்?
அடுத்த கட்டம் பார்த்து ஏதாவது போராட்டம்.
2026 அரசியல் யாருக்கு நிலைப்பாடு?
2026 வந்து இப்போ இது கூட செங்கோட்டையன் சமரசம் பண்றதுக்கு பார்த்துருக்கிறாரு. அது ஆவல் கதை மாதிரி தெரியல. ஏன்னா இவர் ஒத்துக்க மாட்டார். இவர் எடப்பாடி அவங்க இப்போ பிரச்சனை ஆகாது. அதை நான் அப்போல்லாம் ஜெயலலிதா பேரில் கூட இந்த மாதிரி வந்து நால்வர் அரசியல் ஐவர் அரசியல் அந்த மாதிரி கதை ஆகும் கடைசியில். இப்போ விஜய் கூட கிளம்பி இருக்கிறாரு. விஜய் ஓரளவுக்கு மவுசு வருது, அது ஒரு வாய்ப்பு இருக்கலாம். ஏன்னா விஜய் கூட ஒரு பக்கம் திரட்டுறாரு எல்லாரையும்.
உங்களோட நிலைப்பாடு என்ன?
நம்ம நிலைப்பாடு என்ன எடுக்கல.
தேர்தல் வந்து
நாங்கள் இப்போ வரல, யாருக்கு ஆதரவு இல்லை. ஜனவரியில தான் நாங்கள் முடிவு செய்ய போறோம்.